தமிழகத்தில் நவராத்திரி பெருவிழா கடந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று தொடங்கியது. இதனை முன்னிட்டு விஜிபி மரைன் கிங்டம் மீன் அருங்காட்சியகத்தில் நீருக்கடியில் கொலு பொம்மை கண்காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. நீருக்கடியில் வைக்கப்பட்டுள்ள இந்த கொலுவின் சிறப்புகள் என்ன என்பது பற்றி இந்த வீடியோவில் காணலாம். தமிழ்நாடு முழுவதும் நவராத்திரி விழா துவங்கி கோவில்களில் தினசரி வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. நவராத்திரி என்பது துர்க்கை தேவிக்காக கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான பண்டிகை. இந்த வருடம் நவராத்திரி கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி வரும் அக்டோபர் ஒன்றாம் தேதி சரஸ்வதி பூஜையுடன் முடிவடைகிறது. இதில் முதல் மூன்று நாட்கள் துர்க்கையாகவும், அடுத்த மூன்று நாட்கள் லட்சுமியாகவும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதிக்காகவும் என முப்பெரும் சக்திகளை வழிபடுவது வழக்கம். இந்த நவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு சென்னை விஜிபி மரைன் கிங்டம் மீன் அருங்காட்சியகத்தில் கொலு வைக்கப்பட்டுள்ளது. இந்த கொலுவின் சிறப்பு என்னவென்றால் நீருக்கு அடியில் வைக்கப்பட்டிருப்பதுதான். ஆம், மீன் இருக்கும் கண்ணாடி டனலுக்குள் கொலு பொம்மைகள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன.
முதல்ல வந்து அந்த படிக்கட்டுகள் இருக்குல்ல, அந்த படிக்கட்டை வந்து நகராமல் நாங்கள் வைக்கணும். ஏன்னா தண்ணியில் வந்து அது அசைஞ்சு மூவ் ஆகிடலாம், இல்லை ஒரு மீன் போய் தட்டி விட்டுடலாம் இல்லையா? அப்போ அதுக்கு அது நகராமல் வைக்கிறதுக்கு அதை ஆங்கர் பண்ணி அதுக்கு கீழே நிறைய வெயிட்ஸ் எல்லாம் வச்சு அதை அசையாமல் நாங்கள் முதல்ல அதை அந்த படியை வைக்கிறது எங்களுக்கு பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு.
இந்த கொலு கண்காட்சியை பிரபல கர்நாடக மற்றும் திரைப்பட பின்னணி பாடகியான பாம்பே சாரதா தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியானது வருகிற அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த கொலுவில் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட சிறிய முதல் பெரிய சாமி சிலைகள் மற்றும் சில தேச தலைவர்களின் சிலைகள் நீரில் மிதக்காமல் நேர்த்தியாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. இது அங்கு வரும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது.
அப்போ அந்த சிலைகளை வந்து அசையாமல் இருக்கணும், அதே சமயத்தில் மீன் தட்டி விட்டு கீழே விழுந்து உடையாமலும் இருக்கணும். அது முதல் டாஸ்க் எங்களுக்கு. அப்போ அதை அசையாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு வெயிட் ஆட் பண்ணி அதுக்கு தண்ணிக்குள்ளே அதுக்குள்ள ஏர் ஸ்பேஸ் இல்லாமல் அந்த மாதிரி வச்சோம். அதுக்கப்புறம் அடுத்த டாஸ்க் என்னன்னாக்கா, அந்த சிலைகள் இருக்கக்கூடிய பெயிண்ட்ஸோ இல்லை கெமிக்கல்ஸோ வந்து இங்கே இருக்கக்கூடிய கடல்வாழ் உயிரினங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. இப்போ அதுக்காக அதுக்காக தேடி கண்டுபிடிச்சி அதுக்காக அந்த ஃபுட் கிரேட் பெயிண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம சாப்பாடு கண்டெய்னர்ஸ்லாம் யூஸ் பண்ண பெயிண்ட்ஸ்.
இதில் முக்கியமாக சமத்துவத்தை ஏற்படுத்தும் விதமாக தஞ்சாவூர் கோயில் சிலைகளுக்கு அருகே மெக்காவின் சிலையும் வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.